ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேர காரைக்கால் வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, முன்னாடி இந்த பாதை இணைக்காமல் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் பேரளம் போகிற பாதை. இப்போ இணைச்சிட்டாங்க, இங்கே பாருங்கள். ஸோ இந்த பகுதி மட்டும்தான் இணைச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இன்னும் வேலை நடக்கலை, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நடந்து இதுக்கப்புறம் பொறுமையாக நடந்து போகும். அது முன்னாடி வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு காணொலியை பார்க்கும்போது அது இணைப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இணைச்சிட்டாங்க. அதுக்காக ஒரு ஆறு ஏழு நாள் வந்து இங்கே ட்ரெயின் லைன் பிளாக் இருந்துச்சு. அதனால் பாதி ட்ரெயின் நாகப்பட்டினம் நாகூரோட நிப்பாட்டியிருந்தாங்க. ஸோ இப்போ இடிச்சிட்டாங்க. ஸோ காரைக்காலில் ஸோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு பேரளம் பா இந்த ரெண்டு ரெண்டு பாதை மட்டும்தான் வருது உங்களுக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இணைச்சிட்டாங்க. ஸோ இந்த சைடு பேரளம் இப்படியே போனால் டுவர்ட்ஸ் பேரளம். ஸோ இந்த இது இன்னும் வேலைகள் ஆரம்பிக்கல, விரைவில் பணிகள் தொடங்கும். ஸோ இங்கே நிற்கிற வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பன் வண்டி நிற்கிது. ஸோ வாங்க நம்ம அடுத்து. ஸோ இதுதான் இன்னையோட காணொளி.